வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு. வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரீசைகள் கேளீரோ பார்க்கடலுள் பைய துயின்ற பரமனடி பாடி பைய துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரீட்டு நாமுடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பீச்சையும் ஆந்தனையும் கை காட்டி ஐயமும் பீச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோரம் பாவாய் உய்யுமாறெண்ணி உகந்தேலோரம் பாவாய்.
வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரீசைகள் கேளீரோ பார்க்கடலுள் பைய துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம்.
மலரிட்டு நாமூடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறு எண்ணி உகந்தேலொரும் பாவாய். அற்புதமான ஆண்டாளருடைய திருப்பாவையை 6 பகுதிகளாக பிரிக்கிறார்கள். 5 5 5 5 என்று 6 ஐந்தாக பிரிக்கிறார்கள். இந்த முதல் ஐந்திலே நோன்பை பற்றி பேசுகிறது. நேற்று பார்த்தது நோன்பு செய்யக்கூடிய இடம், நோன்பு செய்பவர்கள், நோன்பு செய்யக்கூடிய காலம் என்பதை பற்றி பார்த்தோம். இன்று இந்த நோன்பை எப்படி செய்ய வேண்டும், இதை யாரை பார்த்து சொல்லுகிறாள்? வையத்து வாழ்வீர்கள். அற்புதமான விஷயம் இது. ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூரிலே தன்னை மறந்து தன்னை ஆய்ப்பெண்ணாக மாற்றிக்கொண்டு தானும் ஒரு கோபப்பெண்ணாக பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே செய்த தவத்தைப் போல நோன்பைப் போல தானும் செய்வதாக பாவித்துக் கொண்டு பேசக்கூடிய ஆண்டாள் வையத்து வாழ்வீர்கள், உலகத்திலே உள்ள அத்தனை பேரையும் அழைக்கிறாள். வாழ்வீர்கள். வள்ளுவன் பேசுவான், வையத்து வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். இந்த உலகத்திலே வாழ வேண்டிய முறையிலே வாழ்ந்தால் உலகமெல்லாம் அவனை கொண்டாடும். ஆண்டாளை கொண்டாடுகிறோம். அவள் தமிழை ஆண்டாள், தமப்பனை ஆண்டாள், இறைவனை ஆண்டாள், நம்மையெல்லாம் ஆண்டாள். எனவே அப்படிப்பட்ட ஆண்டாள் வையத்து வாழ்வீர்கள், உலகத்திலே வாழ பிறந்தவர்களே, நீங்கள்லாம் வாழ வேண்டும். எப்ப வாழ முடியும்? தனக்கோமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கீரீசைகள் கேளீரோ. கேளுங்கள். முதலிலே செயலை செய்ய வேண்டாம், நல்ல விஷயங்களை முதலிலே கேட்க வேண்டும். கேட்டால் அது மனதிலே படியும். மனதிலே ஆழமாக படிந்து விட்டால் அது செயலாக ஆக்கம் பெறும். ஆகையினாலே வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு, இந்த பாவை நோன்புக்கு செய்யும் கீரீசைகள் கேளீரோ. எப்படி செய்ய வேண்டும் தெரியுமா? இது செய்வது எதற்காக? கணவனை அடைவதற்காக, மனதிலே உள்ளது நிறைவேற வேண்டும் என்பதற்காக. அப்ப யாரை வணங்க வேண்டும்? பையத்தூயின்ற பரமனடி பாடி, பரமனாகிய வைகுண்டத்திலே இருக்கக்கூடிய அற்புதமான எம்பெருமானை பையத்துயின்ற, அந்த எம்பெருமான் என்ன செய்கிறான்? நமக்காக கீழே இறங்கி வருகிறான். திருப்பார்க்கல்லே பள்ளி கொண்டிருக்கிறான், திருப்பார்க்கல்லே தூங்கிக் கொண்டிருக்கிறான். பையத்துயின்ற எங்கே நான் வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிருசைகள் கேளீரோ. பார்க்கடலுள், திருப்பாற்கடலிலே பையத்துயின்ற பரமனடி பாடி, பைய துயின்ற, இந்த பைய என்பது திருநெல்வேலி பக்கத்திலே மெதுவாக, பைய பைய என்பது மெதுவாக அர்த்தம். பையத்துயின்ற அவன் உறங்குவதில்லை, உறங்குவது போல விழித்துக் கொண்டிருக்கிறான். கண்ணன் அவன் தூங்கிவிட்டால் காசினியே தூங்கிவிடும் என்றான் ஒரு கவிஞன். எனவே அவன் தூங்கக்கூடாது, தூங்க முடியாது. பையத்து இன்ற பரமன் அடிபாடி, அவன் திருவடியை பாடுங்கள். பையத்து இன்ற பரமனடி பாடி என்ன செய்ய வேண்டும்? நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி. இந்த பாடலிலே அற்புதமாக ஆண்டாள் 5 செயல்களை விளக்குகிறாள். 5 செயல்களை செய்ய சொல்லுகிறாள். என்ன சொல்லுகிறாள்? பரமனடி பாடி நாட்காலே நீராடி ஐயமும் பிச்சையும் அந்தனையும் கை காட்டி உய்யுமாறு எண்ணி. இறைவனுடைய அடியை பாட வேண்டும், காலையிலே நீராட வேண்டும். ஐயம் பிச்சை சென்று கொடுப்பது, வருபவர்களுக்கு கொடுப்பது. சிலர் இல்லை என்று சொல்லி நம் வீட்டிலே வந்து பிச்சை கேட்கிறார்கள், அவளுக்கு தருவது ஐயம். நாம் சென்று பெரிய பெரிய ஞானிகளுக்கு துறவிகளுக்கு எதையும் விரும்பாதவர்களுக்கு கொடுக்கிறோமே, அது பிச்சை. ஆகையினாலே ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி முடிந்தவரை ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல். எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு ஆஸ் ஃபார் ஆஸ் பாசிபிள்னு சொல்லுவாங்க. எவ்வளவு முடியுமோ அந்தனையும் கை காட்டி உய்யுமாறு எண்ணி. உய்யும் ஆறு, ஆறு என்றால் வழி. நாம் உலகத்திலே பிறந்ததற்கு வழி என்று நினைத்து செய்ய வேண்டும். இதை அதாவது கர்வத்தோடு செய்யக்கூடாது, தான் தான் செய்கிறோம் என்ற அகங்காரத்தோடு செய்யக்கூடாது என்று சொல்லி 5 விஷயங்களை செய்ய மாட்டோம். நெய்யுண்ணோம் பாலுண்ணோம். என்ன பொருள்? நெய் பால் என்பது இங்கே நெய் என்றும் பால் என்றும், அதாவது நாங்கள் இந்த உலகத்திலே இறைவனை பாடும் இந்த நோன்பு காலத்திலே எங்கள் உடலை காப்பாற்றக்கூடிய நெய்யையும் பாலையும் உண்ண மாட்டோம். அப்போ உடலை பற்றி கவலைப்படாமல் இறைவனை பற்றி கவலைப்படக்கூடிய அற்புதமான நோன்பு மாதம் இது என்று சொல்லுகிறார். நெய்யுண்ணோம் பால் உண்ணோம். அடுத்தது இந்த உடலை அழகு செய்து கொள்ள மாட்டோம். மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாமுடியோம். கண்களுக்கு மையிட்டுக் கொள்ள மாட்டோம், தலையிலே பூ வைத்துக் கொள்ள மாட்டோம். என்ன பொருள்? நாங்கள் இறைவனை நினைத்துக் கொண்டிருப்பதனாலே எங்கள் உடலை மறந்து இருப்போம். அடுத்தது செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம். எது விலக்கப்பட்டதோ அதையெல்லாம் செய்ய மாட்டோம். பெரியவர்கள் எது எது செய்யக்கூடாது என்று சொன்னார்களோ அதை செய்ய மாட்டோம். செய்யாதன செய்யோம், செய்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்தக்க செய்யாம யானும் கெடும் வள்ளுவன் சொல்லுவார். ஆகையினாலே செய்யாதன செய்யோம். அடுத்து தீக்குறளை சென்றோதோம். குறளை என்றால் வம்பு பேசுதல், பிறரை பற்றி அவர்கள் இல்லாத இடத்திலே தவறாக பேசுதல். அப்படிப்பட்ட வம்பு பேச மாட்டோம். தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் அந்தனையும் கை காட்டி உய்யுமாறு எண்ணி உகந்து. அற்புதமான இந்த இரண்டாவது பாடலிலே ஆண்டாள் கோதை பிராட்டி பாவை நோன்பிலே என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன செய்யக்கூடாது என்று சொல்லி அற்புதமாக அதை எதை செய்தாலும் நாங்கள் இறைவனை முன்னிட்டு கொண்டு பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம், பையத்துயின்ற பரமனடி பாடி பாலுண்ணோம், பையத்துயின்ற பரமனடி பாடி நீராடி, பையத்துயின்ற பரமனடி பாடி ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறு எண்ணி உகந்து என்று அற்புதமாக இந்த பாடலிலே பேசுகிறாள். ஆகையினாலே இந்த வையத்து வாழ்வீர்கள் என்ற பாட்டிலே நமக்கு சில செய்திகள் தெரிகிறது. என்ன தெரிகிறது என்றால், நீங்கள் எதை செய்தாலும் உங்கள் எண்ணமானது நீங்கள் செய்யக்கூடிய அந்த வட்டத்துக்குள்ளே அமைந்துவிடக்கூடாது. ஒவ்வொரு மனிதனும் ஒரு ஊரிலே வாழ்கிறான், ஒரு தெருவிலே வாழ்கிறான், ஒரு வீட்டிலே வாழ்கிறான். வீட்டிலே இருப்பவன் அந்த தெருவை பற்றி கவலைப்பட வேண்டும். தெருவை பற்றி கவலைப்படுபவன் ஊரை பற்றி கவலைப்பட வேண்டும். ஊரை பற்றி கவலைப்படுபவன் நாட்டை பற்றி கவலைப்பட வேண்டும். நாட்டை பற்றி கவலைப்படுபவன் உலகை பற்றி கவலைப்பட வேண்டும். எனவே அந்த எண்ணமானது பெரிதாக வளர்ந்து மேம்பட்ட எண்ணமாக, மிகச்சிறந்த எண்ணமாக இருக்க வேண்டும். எனவேதான் இந்த பாடலிலே சீர்மல்குமாய்பாடி செல்வச் சிறுமிகள் என்று சொன்னவள் இந்த பாட்டிலே என்ன சொல்லுகிறாள்? வையத்து வாழ்வீர்கள் என்று சொல்வதனாலே உலகளாவிய பார்வை கொண்டவளாக ஆண்டாள் விளங்குகிறாள். அன்பர்களே, முதல் பாட்டிலே நாராயணனே நமக்கே பறை தருவான் என்றால், இந்த பாட்டிலே பையத்துயின்ற பரமனடி பாடி, அதாவது பரமனுடைய அடியை பாட வேண்டும். நாராயணன் என்பவன் வைகுண்டத்திலே இருப்பவன். வைகுண்டேது பலேலோகே ஸ்ரீயாசார்த்தம் ஜெகத்பதிகி என்று சொல்வார்கள். எனவே அப்படிப்பட்ட நாராயணன் வைகுண்டத்திலே இருக்கிறான். இங்கே பையத்துயின்ற பரமன் என்று சொல்லி வைகுண்டத்திலிருந்து கீழே இறங்கி அந்த திருப்பார்க்கல்லே வந்திருக்கிறான். அதாவது இறைவன் வைகுண்டத்திலே யாரும் பார்க்க முடியாத ஆகையினாலே கேட்கக்கூடிய நிலையிலே கூப்பிடு தூரம் என்று சொல்லுவார்கள். எனவே கேட்பதற்காக, நம் குறைகள் எல்லாம் கேட்பதற்காக பையத்துயின்ற பரமனாக இந்த திருப்பார்க்கல்லே வந்து இருக்கிறான். எனவே ஆண்டாள் முதல் 5 பாடல்களிலே இறைவனுடைய 5 நிலைகளை பேசுகிறாள். பரத்வம், வியூகம், விபவம், அச்சை, அந்தர்யாமித்தம் என்று சொல்லுவார்கள். அதாவது வைகுண்டத்திலே இருக்கக்கூடிய நிலை, திருப்பார்க்கல்லே இருக்கக்கூடிய நிலை, உலகத்திலே நம்மோடு சேர்ந்து பல அவதாரங்கள் எடுத்து பல பிறவிகள் எடுத்து வாழ்ந்த நிலை, அடுத்தது மனதுக்குள்ளே இருக்கக்கூடிய நிலை, அடுத்தது கோயில்களிலே அங்கங்கே 108 திவ்ய தேசங்களிலே முன்னானார் பின்னானார் வணங்கும் ஜோதியாக இருக்கக்கூடிய நிலை. இப்படியாக 5 நிலைகளிலே எம்பெருமான் இருப்பதைத்தான் ஆண்டாள் இந்த இரண்டாவது பாசுரத்திலே திருப்பார்க்கல்லே இருக்கக்கூடிய வியூக நிலையை சொல்லுகிறாள் என்று சொல்லுவார்கள். இந்த இரண்டாவது பாடலிலே ஆண்டாள் அற்புதமான செய்திகளை நமக்கு சொல்லுகிறாள்.
நெய் உண்ணோம் பால் உண்ணோம் என்று சொல்வதனாலே நமக்கு என்ன தெரிகிறது? ஆயர்பாடியிலே நெய் நிறைய கிடைக்கும், முப்போதும் கடைந்து ஈண்டிய வெண்ணெய் என்று சொல்லப்படுகிறது. ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் என்று, வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் என்று அடுத்த பாடலே பார்க்க இருக்கிறோம். இப்படி பாலும் நெய்யும் தயிரும் வெண்ணையும் மிகுதியாயிருக்கக்கூடிய இடம். அங்கே பிறந்த இந்த ஆயர்கள் வெண்ணெய் உண்ணுவதும் நெய் உண்ணுவதும் இயல்பு. ஆனால் பிராட்டி சொல்லுகிறாள், நெய் உண்ணோம் பால் உண்ணோம். என்ன பொருள் என்றால், உணவு அதிகமாகிவிட்டால் மயக்கம் ஏற்படும். பெரியவர்கள் நமக்கு சொல்லுகிறார்கள், eat to live, live to eat என்று ஒரு வார்த்தை. அதாவது சாப்பிடுவதற்காக வாழ்வதா, வாழ்வதற்காக சாப்பிடுவதா என்று சொல்லுவார்கள். இங்கே ஆண்டாள் சொல்லுகிறாள், நெய் உண்ணோம் பால் உண்ணோம் என்று சொன்னால் நாங்கள் நெய்யை உண்ணமாட்டோம் பாலை உண்ணமாட்டோம் என்றால் என்ன பொருள்? இறைவனை பற்றி நினைப்பதனாலே உணவை குறைத்துக் கொள்வோம். அந்த உணவை குறைத்துக் கொள்ள என்ன அர்த்தம்? பெரியவர்கள் சொல்லுவார்கள், உண்ணும் சோறும் பருகும் நீரும் தின்னும் வெத்திலையும் எல்லாம் கண்ணன், கண்ணனுக்கே ஆவது காமம் என்று இறைவனையே நினைத்து கொண்டிருப்பதனாலே நமக்கு மற்ற சுவைப்பொருள்களிலே ஆசை தோணாது, ஆசை தோன்றக்கூடாது என்று சொல்லுகிறார். ஏனென்றால் ஒரு செயலிலே ஈடுபடுபவர்கள் மெய்வருத்தம் பாரார், பசி நோக்கார், கண் துஞ்சார், கருமமே கண்ணாயினார் சொல்வதனாலே இங்கே நோன்பு முக்கியமாக இருப்பதனாலே அந்த நோன்பு முடியும் வரை நாங்கள் நெய் உண்ண மாட்டோம், பால் உண்ண மாட்டோம், மையிட்டு எழுத மாட்டோம், கண்ணுக்கு மை தீட்டிக் கொள்ள மாட்டோம், கூந்தலிலே மலர் வைத்துக் கொள்ள மாட்டோம். சாதாரணமாக உலகிலே கூட ஒரு சுகர் டெஸ்ட் பண்ணணும். ஒரு டாக்டர் கிட்ட போனால் சாப்பிடாது இருங்கன்னு சொல்கிறோம். ஒரு சாதாரண ஒரு டெஸ்ட்டு கூட வயிற்றிலே காலியாக இருக்குன்னு சொல்லுவதனாலே, இறைவனை நினைப்பதனாலே, இறைவனுக்கே ஆட்பட வேண்டும் என்ற ஒரு உத்வேகத்திலே இருப்பதனாலே நெய் உண்ணோம் பால் உண்ணோம். ஆனால் அப்படியானால் எதையுமே செய்ய மாட்டோம் என்றால் செய்ய வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். நாம் விரதத்திலே இருந்தால் கூட, நாம் கட்டுப்பாட்டிலே இருந்தால் கூட வருபவர்களுக்கு அளிக்க வேண்டும். எனவேதான் நாங்கள் நெய் உண்ண மாட்டோம், நாங்கள் பால் உண்ண மாட்டோம். ஆனால் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி, ஐயம் பிச்சை ஐயமிட்டு உண் என்று சொன்னால் அவ்வை பிராட்டி. எனவே ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி என்ன பொருள்? எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கொடுப்போம். நிதி மிகுந்தவர் பொற்குவை தாரீர், நிதி குறைந்தவர் காசுகள் தாரீர், அதுவும் மற்றவர் வாய்ச்சொல் அருளீர் என்று பாரதி சொல்லுவான். எனவே ஆந்தனையும் கைகாட்டி எவ்வளவு கொடுக்க முடியுமோ அவ்வளவு கொடுப்போம்.
ஆந்தனையும் கை காட்டி. அப்படி கொடுத்து விட்டு கொடுத்து விட்டோம் என்ற கர்வம் கொள்ள மாட்டோம். நான் தருபவன் அவன் பெறுபவன் என்ற ஒரு வித்தியாசத்தை பார்க்க மாட்டோம். எனவே உய்யுமாறு எண்ணி இந்த உலகத்திலே நாங்கள் இப்படி ஒரு நல்ல செயல் செய்வதற்கு வாய்ப்பு கிடைத்ததே, இப்படி எனக்கு அவனுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்பை கொடுத்தானே என்ற ஒரு நிலையிலே உய்யுமாறு எண்ணி உகந்து மகிழ்வோம் என்று சொல்லுகிறாள். ஆகையினாலே இந்த இரண்டாவது பாட்டிலே வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பார்க்கடலுள் பையத் துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறு எண்ணி உகந்து என்று சொல்லி அற்புதமான செய்திகளை சொல்வதிலே இதே நமக்கு முக்கியமான செய்தி. தீக்குறளை சென்றோதோம், வம்பு பேச மாட்டோம், பிறரை பழிக்க மாட்டோம், எல்லோரையும் கொண்டாடுவோம், எல்லோரிடத்திலும் நல்ல தன்மையை எடுத்துக்கொள்வோம் என்று இந்த நோன்பிலே என்னென்ன நல்ல செயல்களை செய்ய வேண்டும் என்று ஆண்டாள் சொல்லி நமக்கு அருமையான வழிகாட்டுகிறாள். மார்கழி நோன்பிலே திருப்பாவையிலே இரண்டாவது பாடல் இது. அடுத்து மூன்றாவது பாடலை நாளை அனுபவிக்க இருக்கிறோம்.